தஞ்சை மாவட்டம் ஆற்றுப்பாலம் பகுதியில் ஹெல்மெட் அணிந்து வந்தவர்களை ஊக்குவிக்கும் விதமாக 1 லிட்டர் பெட்ரோல் மற்றும் ஐஸ்கிரீம் பிரியாணி வழங்கி அசத்தியுள்ளது போக்குவரத்து காவல்துறை.
ஹெல்மெட் போடாதவங்களுக்கு கேஸ் போட்டுட்டு இருக்கோம், அப்படித்தானே? அப்ப அதையே பண்ணி பண்ணி போர் அடிச்சு போச்சு. ஹெல்மெட் போட்டு வர்றவங்களுக்கு பாராட்டி கிட்டத்தட்ட 4 வருஷமா ஏகப்படுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃப்ரீ பெட்ரோல், 50 பேருக்கு ஐஸ்கிரீம், 50 பேருக்கு பிரியாணி, 50 பேருக்கு தக்காளி. அதனால திரும்ப திரும்ப தொண்டை தண்ணி போக கத்தி பிரயோஜனம் இல்லாம பண்ணாதீங்க. இன்னைக்கு நீங்க போட்டு வந்தது உங்க எல்லாரையும் பாராட்டி ஃபர்ஸ்ட் ஒரு ஐஸ்கிரீம் கொடுக்குறோம். அடுத்தது இங்க பெட்ரோல், ஃப்ரீ பெட்ரோல் 50 பேருக்கு இங்க கூப்பன் கொடுத்துருவோம். நீங்க இங்கேயே பெட்ரோலை போட்டு இப்படியே போயிடலாம். ரைட்டா? இது வந்து நீங்க எல்லாருக்கும் சொல்லணும், தெரியுதா? சரிங்களா? எத்தனை பேருக்கு சொல்லுவீங்க? எல்லாம் கையை தூக்குங்க.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.